Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி எங்கே போகிறோம்னா, எங்கள் ஊர் பால்வாடிக்கு தான். பால்வாடி இருக்குன்னா இன்றைக்கி 3 மந்த்ஸ்க்கு வந்து போலீஸ் ஊசி போடணும், அதுக்காண்டி வர சொல்லியிருக்காங்க. அதான் போகிறோம். பாருங்கள், மாமா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நைட்டி எல்லாம் எடுத்தாந்து கொடுத்துச்சு. நான் வந்து அதை காமிக்கிறேன். நைட்டியெல்லாம் போயிட்டு ஊசி போட்டு வருவோம். அப்படியே பால்வாடியும் பார்த்துட்டு வருவோம்.
खोंचा बना के लट्ठी में बान्हि रे, आ ओकरा पर चढ़ जो, चढ़ के खोंचा में गिरेबे तब बाबा वाला तब ई ढेला मारला से।
मोबाइल नंबर रहा ने दिया।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நான் போய் ஊசி போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து 2 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வீடியோ பாதி வீடியோ போட பாருங்க. வரக்குள்ளே ரொம்ப மழை, வீட்டில் வந்து ரொம்ப மழை, அதனால் என்னால் வீடியோ போட முடியலை. ஸோ நான் நாளைக்கு போடலாம் நாளைக்கு போடலான்னு இருந்துட்டு கரண்டும் இல்லை ஒன்றும் இல்லை, அதனால் போட முடியலை. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் கரண்ட் இருக்குது, மொபைலும் சார்ஜ் இருந்துச்சு, அதனால் வீடியோ போட்டுடலான்னு வந்திருக்கேன். ஸோ போலியோ கார்டு போட்டாச்சு, போலியோ கார்டு போட்டாச்சு. ஆனால் இங்கே நம்ம ஊரில் வந்து இது எடுப்பாங்க, ப்ரெஸ்ஸாக செக் பண்ணாங்களா, இங்கே செக் பண்ணலை. போலியோ ஊசி மட்டும் ஒன்று போட்டாங்க, அதுவும் கரெக்டாக போடலை. எப்படி போட்டாங்கன்னா, இங்கே வந்துட்டு ஜம்ப் பண்ணி வந்து அப்படி போட்டாங்க, அப்படி போட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கலாம், எங்கிட்ட வாமா திரும்பிக்காமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம், திரும்ப சொல்லலை. இல்லை அவங்களால ஏஞ்சி வந்து நின்றுட்டு போட்டிருக்கலாம், அப்படியும் போடலை. அழகாக உட்காந்த இடத்துல நின்றுட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி, இங்கே தான் நான் இருக்கேன்னா அவங்க இருக்காங்க, அப்படியே அழகாக அப்படி எக்கி ஜம்ப் பண்ணி இப்படி அப்படி ஆப்போசிட்டாக அப்படி ஒரு குத்து குத்திட்டாங்க. செம்ம வலி 2-3 நாளாக. எனக்கு மட்டும் இல்லை, அங்கே ஊசி போடுற எல்லா பிள்ளைங்களுக்குமே அப்படி தான் போடுறாங்க. அது அந்த பிள்ளைங்க ஆடிக்கிட்டே இருந்தாலும் டக்குன்னு ஒரு ஊற்று, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே உள்ள கவர்மெண்ட்டே அப்படி தான். அந்த இங்கே வந்து ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு இதெல்லாம் எனக்கு நல்லா இருக்காது. மற்றபடி மக்கள் நல்லவங்க தான், இடம் நல்ல இடம் தான், எல்லாமே சூப்பர். ஆனால் இங்கே உள்ள கவர்மெண்ட் சரி கிடையாது, அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ பாருங்கள், போட்டாச்சு. புனிதா தேவி, தமிழ்நாடுக்குள்ளே புனிதா மட்டும் இங்கே வந்தோன்னா புனிதா தேவியாக மாறிடுச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி புனிதா குமாரி அப்படின்னு இருக்கும். கல்யாணம் ஆனால் பீகாரை பொறுத்தவரையும் அது வந்து தேவி ஆயிடும். குமாரியாக இருந்தவங்க நம்ம ஊரில் குமாரியாக இருக்கா குமாரியாக இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குமாரியாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து தேவியாக மாறிடுறாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தேவியாக அவங்க பின்னாடி ஒவ்வொரு பேருக்கும் பின்னாடி தேவியாக மாறிடும்.
ஸோ இதுதான். அப்புறம் வெயிட் மட்டும் செக் பண்ணாங்க, ப்ரெஷர் செக் பண்ணல. அவங்களா ஒரு இஷ்டத்துக்கு போட்டுக்கிட்டாங்க. ப்ரெஷர்லாம் எவ்வளோ போட்டுட்டாங்கன்னா 110க்கு 80 அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. எனக்கு 80லாம் இருக்காது, எனக்கு வந்து லோ ப்ரெஷர் தான். இப்போ ஒரு வேளை ஏறி இருக்கலாம், ஆனால் செக் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் செக் பண்ணியிருந்துருக்கணும். அவங்க பண்ணவே இல்லை. ஸோ நான் புள்ளைய கார்டு ஃபஸ்ட் டைம் போட்டாச்சு பீகாரில். தேவாவுக்கு நான் போடலை. தேவாவுக்கு போட்ட வந்து நான் தமிழ்நாட்டில் போட்டேன். அங்கே போய் கெஞ்சி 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 போடுங்க மேடம், எனக்கு ஆதார் கார்டெலாம் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் இருந்தாலும் கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் தான் போட்டாங்க தமிழ்நாட்டில். அதனால் ஃபஸ்ட் டைமாக பீகாரில் இந்த பேபிக்கு போலியோ கார்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாமா சொன்னாங்க, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட நைட்டியெல்லாம் அவ்வளோவா இல்லை, எல்லாமே கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடுச்சு, வேலை செஞ்சு வேலை செஞ்சு அப்படி நனைஞ்சு போயிடுச்சு அப்படின்னோடனே நான் நைட்டி எடுத்து தந்துட்டு போகிறேன்னாங்க. அப்புறம் என்ன அழைச்சிட்டு போகலான்னு பிளான் பண்ணக்குள்ள என்னென்னா ரொம்ப தூரமாக இருக்குது, அங்கே உள்ள ரோடும் சரி இருக்காது, அதனால் வந்து நீ வர வேணாம், நானே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, வீட்டில் போட்டுக்கிறேன்னா என்ன, நம்ம போய் என்னத்தை செலெக்ஷன் பண்ணுறோம் எடுத்து வரேன்னு சொன்னேன். அதே மாதிரி மாமா எடுத்து வந்தாங்க. நான் நினச்சேன் 2 நைட்டி எதுவும் எடுத்துகிட்டு வரோம், ஒரு நைட்டி எடுத்துகிட்டு வரோம்னு நினச்சா புடவை எடுத்து வந்துருக்காங்க. புடவை எடுத்து வந்துருக்கு. இது வந்து யாராச்சும் வீட்டில் எதுவும் விருந்தாளி வந்தால் அதை கட்டிக்கணுமானா, நைட்டி போடக்கூடாது. யாராச்சும் விருந்தாளியே வந்தாங்க, இல்லை எங்கேயாச்சும் பக்கத்தில் எதுவும் கோவிலில் எதுவும் திருவிழா, பக்கத்து கோயிலில் ஏதோ இது, வீட்டில் வேறு வீட்டுக்கு எங்கேயாச்சும் போகிறோம், இல்லை பக்கத்தில் எதுவும் காய் எதுவும் வாங்க போகிறோம்னா, சந்தைக்கு எதுவும் போனோம்னா இதை கட்டிட்டு போகணுமா. அதனால் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Saree எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து 350 ரூபான்னு சொன்னாங்க. 350 ரூபா அதில் ரேட்டு இருக்குது. ஆனால் அங்கே வந்து கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. நான் வந்து எப்போ போனாலுமே ரேட் கம்மி பண்ணி தான் வாங்குவோம். ஏன்னா நாங்கள் வந்து ரோட்டு கடையில் தான் எடுப்போம். ரேட்டு கம்மி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்கும் இந்த கலர். ஓகே, அந்த அளவுக்கு கோவப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் எடுத்து வந்தாங்க. நான் போகக்குள்ளே சொன்னால ட்ரெஸ் எல்லாம் தைக்க போனேன், இந்த ப்ளவுஸும் தான் தைக்க போனேன். சைஸை மாற்றி வச்சுருக்கேன். ப்ளவுஸும் வந்து அவ்வளோவா இல்லை, எல்லாம் கல்யாணத்துக்கு, என் கல்யாணத்துக்கு தைச்ச ப்ளவுஸு. அதுக்கப்புறம் தம்பி கல்யாணத்துக்கு ஒன்று தைச்சேன், அவ்வளோதான். ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாம் அந்தளவுக்கு ப்ளவுஸெல்லாம் எடுத்து அவ்வளோ சீக்கிரம் தைக்க மாட்டேன். அதே மாதிரி ரெடிமேடும் வாங்கவும் மாட்டேன் அதிகமாக. இந்த தடவை வாங்கிட்டு வந்திருக்கு மாமா, வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ எப்படி இருக்குன்னு ப்ளவுஸு 6 into 4 தெரியும், தெரியலைன்னு நினைக்கிறேன். பாருங்கள். ஓ, நான் போட்டுட்டு காமிக்கிறேன். அவங்க வந்து தைக்கிறேன்னு சொல்லிட்டு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கச புசான்னு கசக்கி வச்சுருக்காங்க. எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கு, பிளாக்கு பிடிக்கும் எனக்கு, பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நைட்டி இந்த நைட்டி நான் ஆல்ரெடி வேர் பண்ணிட்டேன், ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ மறுபடியும் உங்களுக்காக காமிக்கணும்ல, அதனால் நான் அதிகமாக வந்து நைட்டி எல்லாமே சரி, நான் போட்ட ட்ரெஸ் எல்லாமே வந்து ரெட்டு பிங்க்கு அந்த மாதிரி தான் அதிகமாக எடுப்பேன். பிளாக் அண்ட் ஒயிட்டு பிளாக் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன். கிரேலாம் எடுப்பேன், எனக்கு பிடிக்கும், போடுவேன். என்ன சொல்லுவாங்கன்னா பிளாக்காக இருக்கவங்க வந்து பிளாக்காக போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் அதிகமாக அதெல்லாம் எடுக்கலை. ஒரு நாள் வந்து என்னோடய தத்த அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருந்தேன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே வந்து என் தம்பி பொண்டாட்டி விட்டு ஒரு நைட்டி, புது நைட்டி வச்சுருந்தா, இதை போட்டுக்கோங்க அண்ணின்னு சொல்லி கொடுத்தா. அன்றைக்கி வீட்டில் இருக்கக்குள்ள புடவெல்லாம் கட்ட வேணாம், நைட்டியே போட்டுக்கோங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொன்னால். சரி, நான் அவள் நைட்டி அவள் நல்லா குண்டு, நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். அது ஓகே கரெக்டான மாதிரி இருந்துச்சு. எல்லாம் கேட்டாங்க, இன்னும் நைட்டி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டாங்க. க்ரீன் கலர் அது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னாங்க. மாமாவுக்கும் அதை பிடிச்சிருந்துருக்கும் போல இருக்குது, எனக்கு தெரியல. நான் சொல்கிறேன், இந்த கலரை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு கேட்டதுக்கு, நீ அந்த கலர் இந்த கலர்லாம் சொல்லாதே, உனக்கு வந்து எதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாம் உனக்கு செட் ஆகும், இந்த மாதிரி கலர் உனக்கு நல்லா இருக்கு. அன்றைக்கி திறன் அங்கே வீட்டில் போட்டிருந்த பற்றியா அது செம்மையாக இருந்துச்சு, அதனால அந்த கலரை தேடினா கிடைக்கல, அதனால இந்த கலரை ப்ளூ உனக்கு நல்லா இருக்கும்னு எடுத்து வந்தேன் அப்படின்னு சொன்னிச்சு. பரவாயில்ல, ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு, போட்டிருந்தும் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நைட்டி, இது வந்து எல்லோ இந்த கலரு. இது இன்னும் இது பண்ணலை, அது மட்டும் தான் போட்டிருக்கு. இது அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தது. எனக்கு எல்லாமே பிடிச்சதான் இருக்குது. ஓ, மனுஷன் எனக்கு அன்னைக்கு தேடி கண்டுபிடிச்சி வாங்கி வந்து கொடுக்கறது பெரிய விஷயம். இதில் என்ன அவ்வளோ வேலையிலையும் இருந்த ஒரு 28 நாள் 29 நாள் மாமா இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து நிறைய வேலை செஞ்சு வச்சிருக்கு. ஸோ இதுதான் மாமா எடுத்த ட்ரெஸ்ஸு, நான் ஃபஸ்ட் போட்ட புளியக்காடு. அதுக்கப்புறம்
வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நாற்று விட்டு இது தண்ணியெல்லாம் இது பண்ணி வரப்பெல்லாம் வெட்டியாச்சு. நடவு போகிற நேரத்தில் வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது ஒரு வாரமாக. எங்கள் வயலெல்லாம் வந்து நதியில் வந்து முழுகிடுச்சு. ஸோ அந்த தான் பார்க்க போகிறோம் வாங்க. இங்கே பாருங்கள், அந்த இது பார்த்திங்கன்னா நதி, அந்த நதி வந்து வயலோட வயலில் எல்லாம் கலந்துடுச்சு. என்னோடய வயல் ரெண்டையுமே வந்து நதிக்கு பக்கம் ஒன்று இருக்குது, நதிக்கு நடுவில் அங்கிட்டு இந்த சைடு ஒன்று இருக்குது, ரெண்டுமே முழுகிடுச்சு. தண்ணி எடுத்து பாருங்க, ஃபுல்லாகவே இது முழுகிடுச்சு. நல்ல வேளை நடவும் நடலை, நாங்கள் நடவு நடாமல் இருந்தோம். நடவு நட்டவங்க வயலெல்லாம் வந்து முழுகிடுச்சு, நடவு தெரியல வெளில. பாருங்க, சில பேர் வயல் வந்து நடவோடு மேலே வந்துருச்சு, நடவுக்கும் மேலே வந்து முழுகிடுச்சு. அது இனிமேல் தண்ணி குறையுமா குறையாதான்னு தெரியலை. ஏன் இப்படி பீகாரில் ஆகுதுன்னா, நதியெல்லாம் வந்து தூர் வார மாட்டாங்கிறாங்க. நதியிலேயே வந்து உழுது அங்கேயே நடவு நடுறாங்க, அங்கேயே விவசாயம் பண்ணுறாங்க. நதியை ப்ராப்பராக அதை தூர்வாரி அது போக விடுவோம், அந்த வாய்க்காலெல்லாம் தூர்வாருவோம், தண்ணி போக விடுவோம், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எதுவுமே தூர்வாரதே கிடையாது. பாலம் மட்டும் அமைச்சு வச்சுருக்காங்க. இது நதி அதை தூர்வாராமல் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இப்படி சீக்கிரம் சீக்கிரமாக முழுகிடுது. எங்கள் வீட்டு பக்கம்லாம் தண்ணி வந்துருச்சு. இந்த எங்கள் வீடு வந்து சுற்றிலும் வயல் தானா, அந்த வயல் பக்கம்லாம் தண்ணியாக நிற்கிது. ஸோ இதான் இன்றைக்கான வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.